வணக்கம். மகாபாரதம் பதிவோட 53வது பகுதி தான் பார்க்குறோம். தர்மரிடம் கேள்வி கேட்கும் யட்சன் அப்படிங்கிற தலைப்பு தான் இன்னைக்கு. தொடர்ந்து மகாபாரதம் பதிவை ஒரு ஒரு பகுதியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இடைவிடாமல் இதை நீங்கள் பார்க்கணும். தர்மர் தம்பி பீமா, ஐயத்ரதன் கௌரவர்களின் தங்கை துச்சலையின் கணவன். இவன் நமக்கு மைத்துனன், அதனால் விட்டுவிடு என்று கூறினார். பாண்டவர்களிடம் தோற்று தலைகுனிந்து திரும்பிய ஐயத்ரதன் கங்கை கரைக்குச் சென்றான். அங்கு சிவனை காண கடும் தவம் இருந்தான். சிவபெருமான் ஐயத்ரதன் முன் தோன்றி, உன் தவத்தைக் கண்டு மகிழ்ந்தேன், உனக்கு என்ன வரம் வேண்டும் என்பதை கேள் என்றார். ஐயத்ரதனும், பெருமானே, பாண்டவர்களால் நான் தலைகுனிந்து விட்டேன். அதனால் நான் அவர்களை அழிக்க வேண்டும். அதற்கான சக்தியை தாங்கள் எனக்கு அருள வேண்டும் என்றார். சிவபெருமானும், ஐயத்ரதனே, பாண்டவர்களுக்கு உறுதுணையாக பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் இருக்கிறார். அதனால் அவர்களை எதிர்த்து உன்னால் எதுவும் செய்ய முடியாது. உனக்கு பாண்டவர்களை எதிர்க்கும் ஆற்றலை கொடுக்கிறேன். ஆனால் இதை கொண்டு அவர்களை அழிக்க முடியாது என்று கூறிவிட்டு மறைந்தும் விட்டார். அதன் பிறகு ஐயத்ரதன் தன் நகரத்திற்கு சென்றார். 12 கால வனவாசம் முடியும் நேரத்தில் பாண்டவர்களுக்கு மற்றொரு சோதனையும் வந்தது. அங்கு முனிவர் ஒருவரின் அணையுடன் கூடிய கடைக்கோல் ஒன்று மானின் கொம்பில் ஒற்றி கொண்டது. அந்த மான் அங்கிருந்து வேகமாக ஓடிவிட்டது. உடனே விரைந்து சென்று பாண்டவர்களிடம் தனது கடைக்கோலை மான் ஒன்று எடுத்து சென்று விட்டது. அந்த கடைக்கோலை தாங்கள் எனக்கு மீட்டுத் தர வேண்டும் என கூறினார். பாண்டவர்களும், முனிவரே, தாங்கள் கவலை கொள்ளாமல் இருங்கள். கடைக்கோலை மானிடமிருந்து நாங்கள் மீட்டு கொண்டு வந்து கொடுக்கிறோம் என்றார். உடனே பாண்டவர்கள் மானை தேடி காட்டிற்கு சென்றார்கள். வெகு தூரம் சென்றதால் பாண்டவர்களுக்கு தாகம் ஏற்பட்டது. தர்மர் நகுலனிடம் தண்ணீர் கொண்டு வரும்படியும் கூறினார். அவ்வாறே நகுலனும் தண்ணீரை தேடிச் சென்றான். அங்கு காட்டின் நடுவே ஒரு குளம் இருப்பதை நகுலன் பார்த்தான். அங்கு சென்று தண்ணீரை பருக முற்பட்டான். அப்பொழுது அவனுக்கு நில் என்னும் குரல் கேட்டது. ஆனால் நகுலன் அதனை பொருட்படுத்தாமல் தண்ணீரை பருகினான். தண்ணீரை பருகிய உடனே நகுலன் அந்த இடத்திலேயே மாண்டு விழுந்தான். நகுலனை வெகுநேரம் காணாததால் தருமர் சகாதேவனை அனுப்பினான். சகாதேவனும் காட்டின் நடுவே ஒரு குளம் இருப்பதை கண்டான். அங்கு சென்று தண்ணீரை பருக முற்பட்டான். அப்பொழுது அவனுக்கு நில் எனும் குரல் கேட்டது. ஆனால் சகாதேவன் அதனை பொருட்படுத்தாமல் தண்ணீரை பருகினான்.
தண்ணீரை பருகியவுடனே சகாதேவன் அந்த இடத்திலேயே மாண்டு விழுந்தான். சகாதேவனையும் வெகுநேரம் காணாததால் தருமரும் பீமனை அனுப்பினார். பீமனும் அவ்வாறே மாண்டு விழுந்தான். பீமனை காணாததால் அர்ஜுனனை அனுப்பினான். அர்ஜுனனும் மற்ற சகோதரர்கள் போல் மாண்டு விழுந்தான். சகோதரர்கள் சென்று வெகுநேரமாகியும் திரும்பி வராததால் தருமன் சந்தேகமடைந்தான். சகோதரர்களை தேடியும் சென்றான். காட்டில் குளம் இருக்கும் பகுதியை அடைந்தான். அங்கு தனது சகோதரர்கள் வீழ்ந்து கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தான். அப்பொழுது மிகவும் தாகத்துடன் இருந்ததால் அங்கிருந்த தண்ணீரை பருக முயன்றான். அப்பொழுது நில் என்னும் குரல் அவனுக்கு கேட்டது. நீ இந்த தண்ணீரை பருகினால் உன் சகோதரர்களுக்கு ஏற்பட்ட நிலைதான் உனக்கும் ஏற்படும். இந்த குளம் என்னுடையது. என் அனுமதியின்றி இவர்கள் தண்ணீர் பருகியதால் இவர்களுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டது. நான் உன்னிடம் கேட்கும் கேள்விக்கு பதிலளித்தால் நீ இங்கு தண்ணீர் பருகலாம் என்றது. இக்குரல் யட்சனுடையது என்பதை அறிந்த தருமர் சரி என கூறினார். நான் என்னால் இயன்றவரை பதிலை தருகிறேன் என்றார். யட்சனின் கேள்விகளும் அதற்கு தருமர் கூறும் பதில்களையும் இன்று பார்க்கலாம். யட்சன் கூறுகிறார், சூரியனை உதிக்கச் செய்வது யார்? பிரம்மா. சூரியன் எதில் நிலைத்து நிற்கிறான்? சத்தியத்தில். ஒருவன் எதனால் சிறப்படைகிறான்? மன உறுதியால். சாதுக்களின் தர்மம் எது? தவம். உழவர்களுக்கு எது முக்கியம்? தருமரின் பதில் மழை. விதைப்பதற்கு எது சிறந்தது? நல்ல விதை. பூமியை விட பொறுமை மிக்கவர் யார்? தாய். வானினும் உயர்ந்தவர் யார்? தந்தை. காற்றினும் விரைந்து செல்லக்கூடியது மனம். புல்லை விட அதிகமானது எது? கவலை. ஒரு மனிதனுக்கு உயிர் போன்றவர் யார்? மகன். மனிதனுக்கு தெய்வத்தால் கிடைத்த நன்மை எது? மனைவி. ஒருவன் எதனை விட வேண்டும்? தற்பெருமையை விட வேண்டும். யார் உயிரற்றவன்? வறுமையாளன். எது தவம்? மன அடக்கம். பொறுமை என்பது இன்ப துன்பங்களை பொறுத்து கொள்ளுதல். உயர்ந்தோர் என்பவர் யார்? நல்லொழுக்கம் உடையவர். மகிழ்ச்சியுடன் வாழ்பவர் யார்? கடன் வாங்காதவர். தூங்கும் பொழுது கண்களை மூடாமல் இருப்பது எது? மீன். இதயம் இல்லாதது எது? கல். உலகம் எங்கும் செல்பவனுக்கு உற்ற துணை எது? கல்வி. வேகம் மிக்கது எது? நதி. நோய் உடையவனின் நண்பன் மருத்துவர். உயிர் விடுபவனுக்கு உற்ற துணை யார்? அவன் செய்த நல் அறம். எது அமிர்தம்? பால். வெற்றிக்கு அடிப்படை எது? விடாமுயற்சி. புகழ் வாழ்க்கை எதனால் அடையலாம்? இல்லாதவர்க்கு ஒன்றை தருவதால். உலகில் தனியாக உலா வருபவன் யார்? சூரியன். உலகில் மிகச்சிறந்த தர்மம் எது? கொல்லாமை. உலகெங்கும் நிறைந்திருப்பது எது? அஞ்ஞானம். முக்திக்கு உரிய வழி எது? பற்றினை முற்றும் விலக்குதல். யாரிடம் கொண்ட நட்பு மேலாண்மையுடையது? சாதுக்களிடம் கொண்ட நட்பு. நாட்டுக்கு உயிர் போன்றவன் யார்? அரசன். எது ஞானம்? மெய்ப்பொருளை அறிவதே ஞானம். ஒருவனுக்கு பகையாவது எது? கோபம்.
முக்திக்கு தடையாக இருப்பது எது? நான் என்னும் ஆணவம். பிறப்புக்கு வித்திடுவது எது? ஆசை. எப்போதும் நிறைவேறாதது எது? பேராசை. யார் முனிவர்? ஆசையற்றவர். எது நல்வழி? சான்றோர் செல்லும் வழி. எது வியப்பானது? நாள்தோறும் பலர் இறப்பதைக் கண்டபோதும் தனக்கு மரணம் இல்லை என்று மனிதன் கருதுகின்றானே, அதுதான் வியப்பானது. மீண்டும் பிறவி வராமல் இருக்க ஒருவர் என்ன செய்ய வேண்டும்? எப்பொழுதும் நல் அறமே செய்தல் வேண்டும். தருமரின் பதில்களில் மகிழ்ந்தார் யட்சன்.